இந்த வீடியோவை வழங்குபவர்கள் ஃபார்ம் அகெயின்.
சார் வணக்கம்.
வணக்கங்க.
உங்களை பற்றி சொல்லுங்கள்.
சார், என் பேர் எஸ் தனபாலன். அதாவது முத்துநாயக்கம்பட்டி 2 வில்லேஜ்லேயும் எனக்கு நிலம் இருக்கிறதுனால கீரப்பாம்பாடியிலையும் எல்லாம் தெரியும், அவர் முத்துநாயக்கம்பட்டிலையும் எல்லாம் தெரிஞ்சதுங்க. நான் ஒரு 24 வருஷம் ஆர்மியில் சர்வீஸ் பண்ணிவிட்டு ஆசிய சுபேதாராக ரிட்டையர் ஆகி வந்தேங்க. வந்ததுக்கு பின்னாடி விவசாயம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோடையே தான் வந்தேங்க. விவசாயம் நானும் 2007 வரைக்கும் ஃபெர்டிலைசர் ஒரு பூச்சிக்கொல்லியெல்லாம் அடித்து விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தேங்க. 2007லேருந்து நான் அப்புறமேட்டும் இந்த செயற்கை முறை விவசாயத்தை விட்டுட்டு இயற்கை முறை விவசாயத்துக்கு வரலான்னு சொல்லிவிட்டு நம்மாழ்வார் அப்படிங்கிற ஒரு பெரியவருடைய கிளாஸை அட்டன் பண்ணேங்க. இவங்க 2 பேர்த்தினுடைய உரை வந்து என்னுடைய மனசை இயற்கை வழி வேளாண்மைக்கு கொண்டு வந்ததுங்க. அப்போலேருந்து 2008லேருந்து நான் இயற்கை வழி வேளாண்மைக்கு ட்ரை பண்ணேங்க. ஆனால் 2012 வரைக்கும் என்னால் அந்த இயற்கை வழி வேளாண்மையில் நிறைய லாஸ் தான் ஆச்சு. ஆனால் 2012க்கு அப்புறம் தான் இயற்கை வழி வேளாண்மையில் உண்மை என்னான்னு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் எனக்கு லாஸுன்னு இது வரைக்கும் ஆகலைங்க. நல்ல லாபத்தை தான் கொடுத்துருக்குது. அதனால் நான் இயற்கை வழி வேளாண்மை செய்து கொண்டு இருக்கிறேன் இப்போ.
சார், நம்ம தோட்டம் எவ்வளோ ஏக்கர், என்னென்ன மாதிரிலாம் காய்கறிகள் நீங்கள் பயிரிட்டிருக்கீங்க?
சார், இப்போ இங்கே வந்து என்னுடைய சொந்த நிலமாக ஒரு 2.5 ஏக்கர் இருக்குங்க. அதில் சின்ன வெங்காயம், கத்திரி, வெண்டை, பச்சை மிளகாய், முருங்கை, வாழை, மற்றபடி தென்னை, அதுக்கப்புறம் இந்த பெரிய வெங்காயத்தை ஒரு சோதனை முறையில் செஞ்சிட்டு வரேங்க.
சார், உங்கள் தோட்டத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டிருக்கிறதா சொல்லி சொன்னீங்க. நம்ம தமிழ்நாட்டில் பெரிய வெங்காயம் மேக்ஸிமம் யாரும் போட மாட்டாங்க. என்ன காரணத்தினால வந்து நீங்கள் பெரிய வெங்காயம் இங்கே போட்டிருக்கீங்க?
இப்போ நான் வந்து இந்த பெரிய வெங்காயத்தை வந்து நாசிக்கு, அவுரங்காபாத் இந்த ஏரியாவெல்லாம், மகாராஷ்டிரா, அகமது நகர் இந்த ஏரியாவெல்லாம் பார்த்தேங்க. பார்க்கும்போது பெரிய வெங்காயத்தினுடைய ஈல்டு ரொம்ப அதிகமாக இருந்ததுங்க. அந்த அங்கே இருக்கிற பூமியில் வரும்போது இங்கேயும் நம்ம ஏரியாவிலையும் வரணும்ல அப்படிங்கிற ஒரு எண்ணம் தாங்க. அதனால தான் பெரிய வெங்காயத்தை சோதனை முறைப்படி எப்படியாவது செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி நான் இந்த பெரிய வெங்காயத்தை போட்டிருக்கேங்க. ஆனால் இந்த பெரிய வெங்காயம் நாசிக்கு, மன்மாடு, ஜம்கேத் ரோடு, அவுரங்காபாத், பூனே, டோண்டு இந்த ஏரியாவில் வண்டல் மண் பூமிங்க. அந்த இடத்துலலாம் இந்த பெரிய வெங்காயம் ரொம்ப நல்லா வருதுங்க. ஒரு ஏக்கருக்கு 4 டன் 5 டன் கூட வருதுங்க.
அந்த ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டு இவ்வளவு வரும்போது நம்ம செம்மண் பூமியில் ஏன் வரக்கூடாது அப்படின்ட்டு ஒரு முயற்சி செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிவிட்டு தாங்க இதை கொண்டு வந்து அங்கேருந்தே விதையை வரவழைச்சி நாற்றை விட்டு பயிர் எடுத்து இப்போ நட்டிருக்கேன் சார்.
எப்படி வந்து விதை எடுத்துகிட்டு வந்தீங்க?
விதை அங்கே எனக்கு நண்பர்கள் இருக்காங்க. அவங்கக்கிட்ட நான் பேசும்போது அவங்களா வந்து ட்ரை பண்ணு அப்படிங்கிற ஒரு என்கரேஜை வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கு அவங்க எப்படி சொன்னாங்களோ அதே மாதிரி தாங்க நான் அந்த விதையை வாங்கிட்டு வந்து அவங்களே விதையை அனுப்பிச்சி வச்சுருந்தாங்க. அதை வாங்கிட்டு வந்து அவங்க எப்படியெல்லாம் செய்ய சொன்னாங்களோ அது மாதிரி செஞ்சு தான் நாற்று அருமையாக வந்ததுங்க. 45 to 50 நாளில் அவங்க எடுத்து வைக்க சொன்னாங்க. அதே மாதிரி நான் கரெக்டாக 50வது நாள் நாற்றை எடுத்து வச்சிட்டேங்க.
எங்கே வந்து நாற்று உற்பத்தி பண்ணீங்க சார்?
நாற்று வந்து மேலே வந்து கொஞ்சம் ஏரியா நான் ஓட்டி போட்டு வச்சுருக்கிறேங்க. இப்போ அதை வேறு ஏதாவது செய்யலான்ட்டு அந்த இடத்துல நாற்று போட்டிருந்தேங்க.
அந்த இடத்துல குறிப்பிட்டு நீங்கள் போடுறதுக்கு என்ன காரணங்க?
அந்த பக்கத்தில் நிழல் கொஞ்சம் இருந்ததுங்க. தென்னை நிழல் இருக்குதுங்க. அந்த நிழலில் வந்து இந்த வெயிலுக்கு அந்த நிழல் வந்து அந்த நாற்று வளர்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும் அப்படிங்கிறத எண்ணத்தை வச்சு தாங்க அங்கே நான் போட்டேன்.
இப்போ அவங்க சொன்ன முறைன்னு சொல்லியிருக்கீங்க. என்ன மாதிரி முறை அவங்க சொல்லியிருக்காங்க? நீங்கள் எப்படி இது பயிரிட்டீங்க? இது
அதாவதுங்க அவங்க பாத்தி எடுத்து நாற்றை தெளித்து, அதாவது எருவு வந்து ஊட்டம், அதாவது அதுக்கு வந்து நல்லா தூள் எருவாக மேலே தெளிச்சு விட்டு தண்ணி கட்ட சொன்னாங்க.
என்ன எருவுங்க?
சாணம், நாட்டு மாட்டு சாணம். அதை வந்து நாங்கள் மக்கின எருவாக எடுத்து அதை நம்ம எப்படி ஆரியப்ப நாற்றுக்கோ இல்லை மற்ற நாற்றுக்கோ நம்ம இது பண்ணுறோமோ அதே மாதிரி செஞ்சேங்க. ஆனால் நாற்று நல்லபடியாக வந்ததுங்க. நான் அந்த நாற்றுல எனக்கு மீதியானது போக ஒரு 10-15 விவசாயிகளுக்கு, இயற்கை விவசாயிகளுக்கு கொடுத்துருக்கேங்க. கொஞ்சம் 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 கொடுத்துருக்கேன். அவங்கவுங்க அவங்க இடத்துல போட்டு பார்த்து நல்லா ஈல்டு நல்லா வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க இந்த வெங்காயத்தை பயிரிடுறதுக்கு முயற்சி செய்வாங்க.
நீங்கள் இந்த இடத்துல எவ்வளோ ஈல்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க?
சார், நான் இங்கே வந்து சின்ன வெங்காயத்தை கம்பேர் பண்ணும்போது ஒரு ஏக்கருக்கு 2 டன் வந்தாவே போதும்.
ம் ம் ம்
ஆனால் இப்போ நான் வச்சுருக்கிறது அரை ஏக்கர் தான் வச்சுருக்கேன். எனக்கு 1 டன் வெங்காயம் வந்ததுனாவே எனக்கு போதுங்க.
ஓகே. நீங்கள் வந்து சின்ன வெங்காயமும் போட்டிருக்கிறீங்க.
ஆமாம்.
இந்த சின்ன வெங்காயத்துக்கும் பெரிய வெங்காயத்துக்கும் நடுறதுலேயும் அதில் உள்ள எக்கனாமிக்ஸ்க்கும் என்ன வித்தியாசங்க?
இப்போ சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா விதை வெங்காயம் வந்து சீசனில் 100 ரூபாய்க்கு கூட விற்றுருது. இப்போ ஒரு 3 சென்ட்டுக்கு 1 கிலோ வெங்காயம் நாம் யூஸ் பண்ணி ஆகணும். இப்போ அரை ஏக்கர் நான் இது பண்ணுறேன் அப்படின்னாக்கா குறைஞ்சது ஒரு 20-22 கிலோ எனக்கு வெங்காயம் தேவை. 2200 ரூபா வெங்காயம் மட்டும் ஆகுதுங்க. அதுக்கு நான் பார் பிடிக்கணும், அதுக்கு நான் கால் ஓடணும், அதுக்கப்புறம் ஆளுகளை வச்சு தான் நடணும். இப்படி நடும்போது இது வந்து எனக்கு 250 கிராம் விதை இருந்ததுன்னா போதுங்க அரை ஏக்கருக்கு.
250 ஒரு ஏக்கர் ஒரு கிலோ விதை வந்து 1800 ரூவான்னு சொல்லியிருந்தாங்க. நான் 1800 ரூவா அவங்களுக்கு அனுப்பிச்சிருந்தேங்க. அவங்க அதே இதே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அப்படி பார்க்கும்போது எனக்கு 450 ரூபா தான் ஆகுதுங்க. அங்கே வந்து சின்ன வெங்காயம் 2000 ரூபாய்க்கு வாங்கணும், 2500 ரூபாய்க்கு வாங்கணும். இதை வந்து 450 ரூபா நான் விதையிலேயே நான் வந்து ஒரு 10 பேர்த்துக்கு தானமாக கொடுத்துருக்கேன். நானும் அரை ஏக்கர் பயிரிட்டிருக்கேன். ஒன்று. ரெண்டாவது, இதில் வந்து களை எடுக்கிறது, சின்ன வெங்காயத்தில் களை எடுக்கிறது ரெண்டு ஈக்குவலுங்க. வெட்டுறது, சின்ன வெங்காயத்தை வெட்டும்போது ஆட்கள் நிறைய தேவைப்படும். பெரிய வெங்காயத்தில் அந்த மாதிரி கிடையாதுங்க. ஏன்னா அது ஒரு செடிக்கு ஒரு வெங்காயம் மட்டும்தான் வருங்க. அதனால் அது ஈஸியாக எடுத்துடலாங்க. சீக்கிரம் நம்மளுக்கு காட்டிலேருந்து வெளியே கொண்டு வந்துடலாம். இப்போ சின்ன வெங்காயம் அப்படி இல்லைங்க. சின்ன வெங்காயத்தை எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டில் வெட்டினங்க, அது வேர் ஆயினும் தண்டு ஆயினும் அதில் நிறைய ஆளுங்க தேவைப்படும். இப்போ அதை வெட்டுக்கூலிக்கும் இந்த வெட்டுக்கூலிக்கும் பார்க்கும்போது நமக்கு 60%ல் 40% ப்ராஃபிட் வருங்க அந்த கூலியிலேயே. அதனால் இதை பார்க்கும்போது பெரிய வெங்காயத்துக்கு செலவு கம்மிங்க, ஒரு சின்ன வெங்காயத்துக்கு கொஞ்சம் செலவு அதிகங்க.
இப்போது நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி உரம்னு சொல்லி சொன்னீங்க. நடவு பண்ணதுக்கப்புறம் என்ன மாதிரி உரங்கள் கொடுக்குறீங்க? தண்ணி எப்படி கொடுக்குறீங்க?
அதாவதுங்க, தண்ணி வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தண்ணி கொடுக்குறேங்க. நான் அதில் வந்து ஜீவாமிர்தம், இப்போ இது வந்து 2 தண்ணி கட்டியிருக்கேன். ஒரு தண்ணியில் ஜீவாமிர்தம் கொடுத்துட்டேங்க. வேர்வெளி பாய்ச்சல் தாங்க நான் ஸ்ப்ரே பண்ணுறதில்ல. ஜீவாமிர்தம் ஒரு பேரலில் வச்சு ஒரு ஓசை போட்டு இழுத்து விட்டோம்னாக்கா தண்ணி போகிற வாக்கில் அது பாட்டுக்கு பாஞ்சிக்கிட்டே இருக்குங்க. அது இல்லாத ஹார்டிகல்ச்சரில் எனக்கு பயோ உரங்கள் நிறைய கொடுத்துருக்காங்க. நுண்ணுயிர் ஊட்டச்சத்து, அசோஸ்பைரிலம், டைகோமோடிவிரடி, சூடோமோனஸு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நான் சூடோமோனஸு, டைகோமாவிரடி இன்னும் யூஸ் பண்ணலைங்க. அசோஸ்பைரிலம் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேங்க. அதை வந்து நான் அசோஸ்பைரிலத்தை டைரெக்டாக யூஸ் பண்ணுறது இல்லைங்க. அதை வந்து 200 லிட்டர் தண்ணியில் 1 லிட்டர் அசோஸ்பைரிலம் 2 கிலோ சர்க்கரை போட்டு கலக்கி 2 நாள் வச்சுருந்தேன் அப்படின்னா எனக்கு 200 லிட்டர் அசோஸ்பைரிலம் கிடச்சிருங்க. அதை அப்படியே நான் ஜீவாமிர்தத்துக்கு எப்படி வேர்வெளி பாய்ச்சலாக கொடுக்குறேன்னா அதே மாதிரி அசோஸ்பைரிலத்தை வேர்வெளி பாய்ச்சலாக கொடுத்துருவோங்க. அதில் வந்து எனக்கு நுண்ணுயிரி வந்து சீக்கிரம் பெருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குதுங்க.
எப்போ வந்து நம்ம மகசூல் எடுக்க ஆரம்பிப்போங்க?
இது வந்துங்க 90 டேஸ், 90 நாள் ஆகுங்க. அது 90 நாளைக்கு அப்புறம் தான் நாம் மகசூல் எடுக்க முடியும். அந்த மகசூல் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த தண்டில் வந்து பூ வந்துருங்க. அந்த பூ காஞ்சுதுனாக்கா அதை நாம் அறுத்து வச்சுட்டோமா அது நமக்கு விதையாக வந்துருங்க. எப்படி கீரை விதை நாம் பூவிலேருந்து எடுக்கிறோம் இல்லைங்க, அதே மாதிரி வெங்காயத்துலேயும் அந்த பூவை அறுத்து காய வச்சு வச்சு எடுத்துக்கிட்டோம்னாக்கா அதில் விதை நமக்கு கிடச்சிருங்க. அந்த பூ வந்ததுக்கு பின்னாடி தான் இது வெங்காயம் முத்தி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியுங்க.
நீர் வந்து நிறைய தேவைப்படுங்களா வெங்காயத்துக்கு? எப்படிங்க அது?
இல்லைங்க, நமக்கு சின்ன வெங்காயத்துக்கு எப்படி தேவைப்படுது, எவ்வளோ தண்ணி தேவைப்படுது, அதே தாங்க பெரிய வெங்காயத்துக்கும். அது வந்து ஒரு நீர்வழி பாய்ச்சலில் வந்து எந்த வித்தியாசமும் இல்லைங்க. அதுவும் நிலத்துல வாடக்கூடாது, இதுவும் நிலத்துல வாடக்கூடாது. வாடாமல் தண்ணி கொஞ்சம் ஈரம் வச்சுருக்கணுங்க. ஏன்னா இப்போ வந்து சம்மர் சீசனு, 2 நாள் 3 நாளையில் எல்லாம் காஞ்சிரும். அதனால் 5 நாள் 6 நாளைக்கு ஒரு தாட்டி தண்ணி விட்டுறணுங்க.
மண் தண்ணி தேவைப்படும், அதை பற்றிலாம் சொல்லி சொன்னீங்க. என்ன மாதிரி கிளைமேட் தேவைப்படுங்க? ஏதாச்சும் ரொம்ப அதிக வெயிலாக இருக்கிற இடத்துல வருமா? அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
இல்லைங்க, இது வந்து வெயில், அதிக வெயிலையும் தாங்கிக்கும், அதிக குளிரையும் தாங்கிக்கும். இது வந்து வருஷத்தில் 2 தாட்டி செய்யலாம். ஒன்று டிசம்பர், ஜனவரி பிப்ரவரியில் ஒரு தாட்டி செய்யலாம். ஒன்று ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டில் ஒரு தாட்டி செய்யலாம். ரெண்டு முறை செய்யலாங்க. இது வந்து அவங்க கறி பருவம் இன்னும் ஒரு பருவம் சொல்லுவாங்க. அந்த 2 பருவத்துலேயும் இந்த வெங்காயத்தை யூஸ் பண்ணுவாங்க, நடவு செய்வாங்க. அதே மாதிரி இதில் வந்து வெரைட்டிஸ் வந்து ரெண்டே ரெண்டு வெரைட்டிஸ் தாங்க நமக்கு தெரிஞ்சது. ஆனால் இதில் வெரைட்டிஸ் நிறைய வெரைட்டிஸ் இருக்குதுங்க. எனக்கு தெரிஞ்சது என்னடானாக்கா நாசிக் வெரைட்டிஸு. இது வந்து வெங்காயம் கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. கொஞ்சம் அந்த ரோஸ் கலரில் லைட்டாக ஒயிட் வருங்க, கலந்து வருங்க. ஆனால் பெல்லாரி வெங்காயத்தில் ரோஸு வந்து நல்லா டார்க் ரோஸாக வருங்க. அதனால் 2 வெரைட்டிஸாக நமக்கு தெரிஞ்சது. இன்னும் வெரைட்டிஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. யூனிவர்சிட்டிலாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்க நிறையா ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட கொடுத்து ஈல்டு எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியாதுங்க. ஆனால் இப்போ எனக்கு பொறுத்த வரைக்கும் அந்த 2 வெரைட்டிஸ் மட்டும்தாங்க நான் தெரியும்.
நிச்சயமாக இன்னொரு 3 மாதம் கழித்து நம்ம திரும்ப வந்து இங்கே நம்ம சோதனை முயற்சி எப்படி வந்திருக்குன்னு சொல்லி நம்ம ஃபாலோ பண்ணலாம். நம்ம வீடியோ தொடர்ந்து அதை பார்க்கலாங்க. அதே மாதிரி நம்ம சேனலில் விவசாயம் சார்ந்து நிறையா வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அப்போது நான் பார்க்கும்போது எனக்கு தோணின ஒரு சந்தேகங்களும் அதுக்கான ஒரு சஜஷன்ஸும் வந்து கொடுக்கலான்னு நான் நினச்சேங்க சார். அதில் வந்து நம்ம பெரிய வெங்காயத்தை பற்றி ஒரு வீடியோ வந்து எதிர்காலத்தில் போடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். சின்ன வெங்காயத்தை பற்றி போட்டிருக்கோம். ஒரு டெக்னாலஜி இது உள்ளே கொண்டு வரும்போது இன்னும் மகசூல் எப்படி ஜாஸ்தி ஆகும், அட் the same time இன்றைக்கி லேபர் பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த லேபர் எப்படி குறைக்கலான்றதை நீங்களும் டெக்னாலஜி பயன்படுத்தி தான் பண்ணுறதுனால தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், நம்ம சேனலில் அதை சார்ந்த வீடியோலாம் வருங்க. சார், இங்கே போருங்களா கிணறுங்களா?
கிணறு சார் இது. அதாவது இந்த கிணறுனுடைய ஆழம் வந்து 70 அடி, அதாவது 11.5 மட்டுங்க, 68 அடிங்க கிணறு தாங்க.
எவ்வளோ அடி இருக்குங்க?
அந்த கிணறு வந்து இது வரைக்கும் ஓரளவுக்கு எங்களுக்கு தண்ணி சப்ளை கிடைக்குதுங்க. மகசூல் செய்கிறதுக்கு வசதியாக இருக்குதுங்க.
எதிர்காலத்தில் போர் போடுற மாதிரி ஒரு பிளான் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க. அந்த இதை வந்து இப்போ இந்த வருஷம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எய்மில் இருக்கிறேங்க.
எப்படி இன்னும் ஒரு 2 மாதம் கழிச்சோம்னாக்கா இன்னும் ரொம்ப வறட்சி வருங்க. அந்த டைமில் நாம் வந்து செலக்ட் பண்ணி நம்மளுக்கு போர் போட்டு அதில் ரொம்ப கம்மியாக வந்தாலும் தண்ணி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. மழை காலத்தில் நல்ல ஈல்டு வருங்க. வாட்டர் ஈல்டு நல்லா இருக்குங்க.
இப்போது அதை சார்ந்த ஒரு சஜஷன் நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. நிலத்தடி recharging system, ground water recharging system சொல்லி ஒரு நிறுவனம் ஆல்ரெடி போர் போட்டிருக்காங்கன்னா அதை எப்படி ரீசார்ஜ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் போர் போடுறீங்க அப்படின்னா அந்த வீடியோவை பாருங்கள். அதை பார்த்துட்டு போர் போடும் போதே கையோடு அதை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நீரோடைய பிஹெச் தன்மை, இந்த டிடிஎஸ் அதெல்லாமே வந்து ரொம்ப நார்மலாகவும் இருக்கும். அட் the same time இங்கே வந்து தண்ணி பிரச்சனை இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அதை தாண்டி இன்னொரு நீர் பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக வந்து ராஜஸ்தான் ஜெய்ப்பூரில் ஒரு நிறுவனம், அவங்க பேர் வந்து EF polymer, நம்ம சேனலில் போட்டிருக்கோம். அது வந்து பயோடிகிரேடபிள் பாலிமர். இப்போ அதை வந்து நீங்கள் மண்ணில் மிக்ஸ் பண்ணி போட்டு விட்டுட்டிங்கன்னா நீரை தக்க வச்சுக்கும் மேலோட்டமாக. நம்ம அதை சார்ந்த ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதுவும் நீங்கள் பாருங்கள், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணி விட்றேன்.
ம்.
இதெல்லாம் நம்ம பண்ணும் போது நீர் பற்றாக்குறையை நம்மளால் சால்வ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன்.
தவிர்க்க முடியும்.
ஆமாம் ஆமாம்.
ம். ரைட்டுங்க.
இப்போது
சார், இப்போ கோகோ பித் இருக்குல்ல, அந்த கோகோ பித்தை நாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா கூட நமக்கு இப்போ வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தண்ணி கட்டுறத இன்னும் ஒரு 2-3 நாள் சேர்த்து கூட இது பண்ணலாம். ஏன்னா அந்த கோகோ பித்தினுடைய ஈரத்தன்மை வந்து பயிர்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நிச்சயமாங்க. நீங்கள் சொன்ன மாதிரியே ஒசூரில் ஒருத்தவங்க வந்து பாலி ஹவுஸில் க்ரோ பேக்கில் கோகோ பீட் மட்டும் போட்டு குடமிளகா விவசாயம் பண்ணுறாரு.
ஆ.
அதை நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் சொன்னது கரெக்டு தாங்க.
ஆ.
ஆமாம். ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா, கோகோ பீட் வந்து ஒரு இனர்ட் ஆன ஒரு மெட்டீரியல். அதில் நம்ம ஏதாவது உரம் கொடுத்தா தான் அது வந்து ஆ
அது வருங்க. ஆனால் அது வந்து ஒரு 2 வருஷம் கழித்து அது கம்போஸ்டு உரமாக மாறிடுதுங்க.
ம் ம் இதை சார்ந்து இப்போ நான் பேசிகிட்டு இருக்கும்போதே நீர் சார்ந்து இன்னொரு வீடியோ போட்டிருக்கோம். பயோசார் அப்படின்னு ஒரு விஷயங்க. தமிழ்நாடு அக்ரி யூனிவர்சிட்டி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கண்டுபிடிச்ச ஒரு மெட்டீரியல். அந்த மெட்டீரியலில் எல்லா ஊர்லேயும் சீமக்கருவேல மரமும் இருக்கும், வேஸ்ட்டான மரமும் இருக்கும். அதுக்குள்ளே போட்டு நம்ம எப்படி இந்த கறி ஆக்குறாங்களோ, இப்போ வெளியில் வச்சு கறி ஆப்பாங்கன்னு நீங்கள் நம்ம ஊர் சைடு நிறையா பார்த்துருப்பீங்க.
ம் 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 ம்.
அது வந்து பொல்யூஷன் அதிகப்படுத்துதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து இந்த ட்ரம்முக்குள்ளே போட்டு செய்யும் போது காற்றோட்டமே இல்லாத ஒரு இடத்துல அது உருவாகும் போது அதை நம்ம நிலத்துல போடும் போது அது உற்பத்தி பண்ணி நீரை தக்க வச்சுக்குது. அந்த கறியில் வந்து நிறைய துளைகள் இருக்கும். அந்த துளைகளுக்குள்ளே நம்ம ஜீவாமிர்தம் பஞ்சகவ்யெல்லாம் கொடுக்கும்போது அந்த நுண்ணுயிர்கள் வந்து அது வீடாக அது போய் அடைஞ்சிக்குது.
யூஸ்.
நுண்ணுயிர் பெருக்கமும் அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு பெரிய வரலாறு இருக்குது, 2000 வருஷ வரலாறு இருக்குங்க அதுக்கு. இப்போ ரீசெண்டாக அந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் எந்த மண்ணாக இருந்தாலும் அதை மாற்றி நீர் மேலாண்மை சரியாக செஞ்சால், இந்த மாதிரி நீங்கள் பண்ணுற மாதிரி விஷயங்களும் எல்லாம் சரியாக செஞ்சால் விவசாயம் பண்ணலான்றதான் என்னுடைய கருத்துங்க.
ம்.
தொடர்ச்சியாக நீங்கள் ரைஸ் மில் மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்க, ஒரு புதுமையான விஷயங்கள் பண்ணியிருக்கிறீங்க, அதையும் பார்க்கலாம். அதை சார்ந்து இன்னும் வேறு சில விஷயம்லாம் பண்ணியிருக்கீங்க, அதையும் பார்க்கலாம். போகலாங்களா?
போகலாங்க.